Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
ஒரு சில பிரச்சனைய ஆண்டவர் வந்து நீ என் கையில முழுசா குடுத்துட்டு நீ பேசாம உட்கார்ந்துரு, நல்லா prayer மட்டும் பண்ணு, நானே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற நேரம் நம்மளா போய்
தடபடா தடபடான்ட்டு எல்லா வேலையும் பார்க்க, இந்த வழி அந்த வழி ஆண்டவரே, இந்த வழி ஆண்டவரே, இந்த வழி ஆண்டவரே, நான் நல்லா நம்மளுக்கு தெரியும் ஆண்டவர் வந்து சும்மா இரு நான் நடத்தி தரேன்னு ஆண்டவர் நம்ம சொல்லியிருப்பாரு. நம்மளா உட்காந்து நம்ம முயற்சியில பல டைம் வந்து தடபடா தடபடான்ட்டு எல்லாம் பண்ணி ஒண்ணுமே இல்லாம கண்டிப்பா நிச்சயமா ஆண்டவர் கரத்துல ஒரு டைம் நம்ம கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஆண்டவர் தான் அந்த யுத்தத்தை நடத்துவார். அவர்தான். நம்ம நிறைய நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு தேவதூதன் அனுப்பி மொத்த சனி 1,85,000 பேரை கூட அழிப்பார். ஒரு சில நேரம் நம்மளே கீழே இறங்கி நீங்க போய் யுத்தம் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அந்த நேரம் நம்ம வந்து
கல் மலையை வச்சுதான் யுத்தத்தின அந்த இதுல இருக்கும். பட்டயத்தினால் செத்தவங்களை விட மழையினால் செத்தவங்க அதிகமா இருக்கும்.
மழை அதிகம்.
அப்படியெல்லாம் கூட ஆண்டவர் வந்து அழிச்சிருக்காரு.
அப்ப ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்துக்கு சும்மா இருங்க, நீங்க வெயிட்டிங் பீரியட்ல இருங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா அந்த ஒரு இதுல இருக்கணும். இல்ல ஆண்டவரே துடுப்பா எனக்கு இந்த வழி தெரியுது, இந்த வழியில போனா கண்டிப்பா நம்ம இந்த பிரச்சனையை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல வழியில நம்ம போக கூடாது. இன்னொன்னு வந்து ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து போல்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க.
ம்.
அன்னைக்கு ஆசாரியர் கால்கள் வந்து அந்த யோர்தான்ல வந்து வைக்கும் போதுதான் பிளக்கும், அது வந்து ரெண்டா இதாகும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த இடத்துல போல்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா மட்டும்தான் ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து இந்த இடத்துல இறங்கி போய் நீ யுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆண்டவருடைய நாமத்தினால அன்னைக்கு தாவீது ராஜாவும் என்ன பண்ணா கோலியாத்த வந்து இஸ்ரவேல் தேவனுடைய நாமத்தினால நான் வரேன் அப்படின்னு சொல்லி களத்துல இறங்குனாரு. ஒரு சில நேரம் நம்ம வந்து இல்ல ஆண்டவரே, இல்ல ஆண்டவரே, அந்நேரம் வந்து இல்ல ஆண்டவரே நீங்க வந்து எனக்கு ஒரு தேவதூதன் அனுப்பி நீங்க எல்லாத்தையும் அழிங்க, அந்நேரம் ஆண்டவர் நம்மளதான் இறங்க சொல்லுவாரு.
ம். ம்.
அந்த ஒரு விசுவாசத்துல போல்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காம நம்மளே அந்த சர்க்கிள்லயே சுத்திட்டே இருப்போம்.
ம்.
ஆனா அந்த ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா நமக்கு victory இருக்கும், நமக்கு வந்து ஒரு ஜெயம் இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கும்.
ம்.
ஆனா ஆண்டவர் வந்து ஸ்டெப் எடுத்து வைன்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அந்நேரம் நம்ம வந்து இல்ல ஆண்டவரே நீங்க எனக்கா யுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்நேரம் சும்மா இருக்க கூடாது. இது இந்த ரெண்டுலாம் நம்ம நிறைய நேரம் அப்படியே நம்ம மாத்தி பண்ணுவோம்.
ம்.
ஒரு சில நேரம் ஆண்டவர் சும்மா இருன்னு சொல்றோம்னா நம்ம தடபட தடபடா நிறைய பண்ணுவோம்.
ம்.
ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து நீ இந்த இடத்துல விசுவாசமா எடுத்து வைன்னு சொல்றேன்னா நம்ம கம்முன்னு உட்கார்ந்துருப்போம். இதுதான் நம்ம இன்னைக்கு நிறைய நேரம் நம்மளுடைய பிரச்சனைக்கு காரணம்.
காரணமே. இது ரெண்டுல நம்ம தெளிவா இருந்து அவர் என்ன சொல்றாரோ, எந்த பிரச்சனைக்கு அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நடக்கும் போதுதான் நமக்கு வந்து ஜெயம் கிடைக்கும்.
இப்ப ஒரு சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சு. ஒரு சில நேரம் இப்ப நம்ம ஜெபம் பண்ணோம்னு வைங்களேன், ஆவியானவர் வந்து நீ அமைதியா இரு, நானே உங்க சமாதானத்தை தருவேன் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்லுவார். அந்த மாதிரி நேரம் நம்ம போய் எதுவுமே வாய் பேசவே தேவையில்ல. ஜஸ்ட் நம்ம prayer பண்ணிட்டு ஆண்டவரே எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சமாதானம் தாங்க அப்படின்னு நம்ம இருந்தோம்னாலே அவரே அவங்க இன்னொருத்தவங்களுடைய, இப்ப நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா உங்க கணவருடைய மனசுல பேசி, இல்ல நீங்க கணவரா இருந்தீங்கன்னா உங்க மனைவியோட மனசுல பேசி ஒரு சமாதானத்தை வந்து அந்த நேரத்துல கொண்டு வந்துருவாரு. அப்படி அமைதியா இருக்க சொல்ற நேரத்துல நம்மளா போய் நான் வந்து இதுக்குதான் சண்டை போட்டேன், நான் சொன்னதான் நியாயம் அப்படின்னு நம்ம வாய் வச்சோம்னு வைங்களேன், அன்னைக்கு சமாதானமா முடியக்கூடிய ஒரு நாள் பெரிய பெரிய சண்டையில தான் முடியும். அப்படி சொல்ற நேரம் அமைதியாவே இருந்தணும். ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர நேரம் என்ன செய்வார்னா, நீ இறங்கி போ, இல்லைன்னா நீ இந்த வார்த்தையை சொல்லி நீ பேசு, இல்லைன்னா நீ இப்படி உட்கார்ந்து பேசு, இல்ல நீங்க உங்களுக்குள்ள இந்த பேசி தீருங்க, இந்த பிரச்சனை வந்ததுக்கு பின்னாடி என்ன அந்த ரூட், அது எதனால இந்த பிரச்சனை வந்துச்சு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி தீருங்கன்னு சொல்லும் போது அந்த நேரத்துல நம்ம அமைதியா இருக்கக்கூடாது.
பேசி தீருங்க.
அந்த விஷயத்த நம்ம கண்டிப்பா பேசிதான் வந்து தீர்க்கணும். இதான் வந்து முக்கியம். ஆண்டவர் அமைதியா இருன்னு சொல்லும் போது நம்ம எந்திரிச்சு போய் ஒரு விஷயத்த செய்யறது தவறு. நீ எந்திரிச்சு போய் ஒரு விஷயத்த செய்யுன்னு சொல்றப்ப நம்ம அமைதியா உட்கார்ந்து இருக்கிறதும் தவறு. இது நம்ம எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் எந்த ஒரு ஆபீஸ்லயே இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது, அந்த நேரத்துல இதே மாதிரி தான் நம்ம prayer பண்ணோம், ஆண்டவரே நான் இந்த இடத்துல அழகா இருக்கும் பாத்தீங்கன்னா 1 சாமுவேல்ல சூப்பரா இருக்கும். 1 சாமுவேல் 30:8 நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். நான் போட்டுமா ஆண்டவரே, நான் போலாமா, நான் அதை பிடிச்சிருவேனா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல ஓகே அவர் போன்னு சொன்னா நம்ம போவோம், இல்ல அந்த அவங்களே வந்து ஒண்ணு தந்துருவாங்க, இல்ல யார் மூலம்னாச்சும் நான் தர வைப்பேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு அப்படின்னா நான் போக வேண்டாம். ஏன்னா இந்த இடத்துல தாவீது பாத்தீங்கன்னா அவர் வந்து பயங்கரமான ஒரு வீரர், அவரால செய்ய முடியாதெல்லாம் கிடையவே கிடையாது. அவரால ஆண்டவர்கிட்ட கேட்டுதான் நான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. அவர் நினைச்சா அப்படியே வேகத்துல போய் செய்யலாம். ஆனா அவர் ஒண்ணு ஒண்ணே கேட்டுட்டுதான் எந்த ஒரு யுத்தத்தையுமே செய்வார்.
ஆனா அவர் இருந்த நிலைமையும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமை வந்து
ரொம்ப சோர்வான ஒரு நிலைமை. அப்பதான் ஒரு யுத்தத்துல இருந்து வந்திருக்காரு. நம்ம ஒரு சில நேரம் நினைப்போம், ஒரு பிரச்சனையை நம்ம அப்பதான் முடிச்சுட்டு நம்ம வந்திருப்போம், இல்ல ஒரு வியாதியில இருந்து அப்பதான் நம்ம வந்திருப்போம். திருப்பி பாத்தீங்கன்னா அதை விட ஒரு மோசமான ஒரு பிரச்சனை வரும். எனர்ஜியே இல்லாம இந்த நேரத்துல ஆண்டவரே ஏதாவது பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். ஆனா அந்த நேரத்துலயே ஆண்டவர் பாருங்களேன், நீ போ, நீ அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்ன்னு ஆண்டவர் சொல்றாரு.
திருப்பிக் கொள்வார். அவர் பார்த்தோம் அப்படின்னா அவர் கூட இருக்க ஜனங்கள் கூட கொஞ்ச நேரத்துல கோவப்பட்டு அவரை வந்து நம்மளும் ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பர்சனலா நம்ம உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வேலையில ஒரு பிரச்சனை முடிச்சு நீங்க வந்திருப்பீங்க. பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்துல இப்ப ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். நம்ம வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைப்போம். நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்டயே இப்ப நான் இப்பதான் வேலையில இருந்து பிரச்சனை வந்திருக்கேன், நீங்களும் ஏன்பா என்கிட்ட எல்லாரும் சொல்லணும்னு நினைக்கலாம். ஆனா யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு சில நேரம் கூட இருக்கவங்களே இப்ப என்னன்னு சொல்லிட்டு எகிரிட்டு வீட்டுல இருக்கவங்களே கூட வரலாம். அன்னைக்கு தாவீது ராஜாக்கு அப்படிதான், கூட இருக்கவங்களே கல்லறையா வந்து உன்னாலதான் எங்க குடும்பத்திலேயே எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைமை வந்து அந்த இடத்துல இருக்கு.
<laughs>
அப்போதான் தாவீது ராஜா வந்து ஜெபம் பண்றாரு. அப்படிதான் prayer பண்ணி நான் போலாமா ஆண்டவரே. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, ஓகே நீ போ, நீ சகலத்தையும் வந்து நீ திருப்பி கொள்வாய் அப்படின்னு. அப்பதான் ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து அந்த நேரத்துல அந்த இடத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். முக்கியமா கேட்கறது, ஆண்டவரே நான் செய்யட்டுமா, இல்ல நீங்க என்ன சொல்றீங்க, இப்பதான் நான் ஒரு பிரச்சனை முடிச்சுட்டு வந்திருக்கேன், இந்த பிரச்சனையை நான் எப்படி ஹேண்டில் பண்றது, முக்கியமா இந்த பிரச்சனையை நான் எப்படி ஹேண்டில் பண்ண, ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு நீங்களே பண்றீங்களா, இல்ல நான் இறங்கி போய் பண்ணணுமா? எனக்கு நான் இறங்கி போய் பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு கிருபை தாங்க, நல்லா பலன் தாங்க, ஒரு தைரியத்தை தாங்க, இல்ல ஒரு ஐடியா.
ஒரு ஐடியா. அந்த நேரத்துல ஒரு அமலேக்கியன் வருவாரு, அப்படியே ஈஸியா வந்து இது நடந்துரும்.
வருவாரு சின்ன பையன்.
ஒரு ஐடியா எனக்கு தாங்க, நான் எப்படி பண்ணணும், இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த ஐடியா தான் எப்பயுமே ஆவியானவர் தர்ற ஐடியாவே வேற லெவல்ல இருக்கும்.
ஆமா.
அந்த ஒரு ஏன்னா ஆவியானவர்கிட்ட மட்டும்தான் அந்த ஐடியாவும் இருக்கும். நம்ம எவ்வளவுதான் நம்ம உட்கார்ந்து யோசிச்சாலும் சரி, 1000 ஐடியா நம்ம மனசுல தோணினாலும் சரி, அவர் தர்ற ஐடியாக்கு ஈக்குவல் வந்து ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
அதனால வந்து ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து சும்மா இருங்கப்பா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நம்ம வந்து இருக்கணும். அந்த காத்திருப்பு அந்த காலத்துல இந்த பிரச்சனையை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், உனக்கு தீர்த்து தரேன் அப்படின்னா அந்த வெயிட்டிங் பீரியட்ல நம்ம வந்து ஜெபத்துல தரிச்சிருக்கணும். ஓகே ஆண்டவரே நீங்க பண்ணிட்டீங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆனா நான் அந்த நேரம் வந்து நம்ம ரொம்ப துடுப்பா வந்து இது பண்ணக்கூடாது. அதனால இதுதான் வந்து இந்த வீடியோ நாங்க வந்து சொல்ல வர ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். வந்து இனி ஒரு நாட்கள் உங்களுடைய பிரச்சனையை கையாளும் போது வந்து நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. நிச்சயமா ஆவியானவர் உங்களுக்கு கூட இருந்து உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.